வெளிப்படுத்துதல் வசனம் வசனமாக ஜனவரி பதினான்கு. நம்முடைய பிரதான ஆசாரியரும் ராஜாவும். அந்த ஏழு குத்து விளக்குகளின் மத்தியிலே நிலையங்கி தரித்து மார்பருகே பொற்கச்சை கட்டியிருந்த மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவரையும் கண்டேன். வெளிப்படுத்துதல் ஒன்று வசனம் பதிமூன்று. அந்த சத்தம் யாருடையது என்பதை இந்த வசனம் சந்தேகத்திற்கு இடமின்றி சொல்கிறது. மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவர் என்று யோவான் சொல்வது தானியேல் ஏழு பதிமூனில் அரமைக்கு மொழியில் உள்ள வார்த்தைகளின் மொழிபெயர்ப்பு. அங்கே அந்த பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசி ராத் தரிசனங்களிலே நான் பார்த்து கொண்டிருக்கையில் இதோ மனுஷகுமாரனுடைய சாயலான ஒருவர் வானத்து மேகங்களுடனே வந்தார். அவர் நீண்ட ஆயுசுள்ளவர் இடமட்டும் வந்து அவர் சமீபத்தில் கொண்டு வரப்பட்டார் என்று சொல்லுகிறார். அந்த வார்த்தைகள் மீண்டும் வெளிப்படுத்துதல் பதினான்கு பதினான்கில் வருகின்றன. இது தெளிவாகவே இயேசு கிறிஸ்துவின் சத்தம். கிறிஸ்துவை பற்றிய யோவானின் விளக்கமானது ஆசரிப்பு கூடாரத்தில் பிரதான ஆசாரியன் எப்பொழுதும் கர்த்தருடைய சந்நிதியில் பரிசுத்தமான குத்து விளக்கின் மேல் இருக்கிற விளக்குகளை எரிய வைப்பதற்கு நிரப்பிக் கொண்டிருக்கிற காட்சியை வலுவாக எடுத்து காட்டுகிறது. லேவியராகமம் இருபத்தி நான்கு நான்கு. இயேசு தரித்திருந்த வஸ்திரம் விசேஷமாக ஆசாரியன் அணிந்திருந்த பரிசுத்த வஸ்திரங்களுக்கு யாத்திராகமம் இருபத்தி எட்டு இரண்டு ஒத்திருக்கிறது. ஏபோத்தின் மேல் இருக்க வேண்டிய விசித்திரமான கச்சை சேர்ந்த வஸ்திரமாகும். வசனம் எட்டு. கிறிஸ்து ஏழு குத்து விளக்குகளின் மத்தியிலே நிற்கிறார். இயேசுவிடமிருந்துதான் சபைகள் ஒளியை பெறுகின்றன. இயேசுவே உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறார். அவரை பின்பற்றுகிறவன் இருளில் நடக்காமல் ஜீவ ஒளியை பெற்றிருப்பான். யோவான் எட்டு வசனம் பன்னிரண்டு. கிறிஸ்து ஆசரிப்பு கூடாரத்தில் இருந்த குத்துவிளக்கு தண்டின் அடிப்பகுதிக்கு ஒப்பாக இருக்கிறார். ஏழு சபைகளும் அதன் ஏழு கிளைகளுக்கு ஒப்பாக இருக்கின்றன. பிரதான ஆசாரியன் விளக்குகளை அணையாமல் வைத்திருந்தது போல கிறிஸ்து நம்மில் தங்கி இருப்பதால் மட்டுமே நாம் தொடர்ந்து உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிறோம். பிலிப்பியர் இரண்டு பதினைந்து. பிரதான ஆசாரியன் விளக்குகளை எண்ணெயால் நிரப்பியது போல வேதாகமத்தில் எண்ணெயால் சுட்டி காட்டப்படுகிற பரிசுத்த ஆவியானவரை நம்மிடத்திற்கு அனுப்பி கிறிஸ்து நமக்குள்ளாக நிலைத்திருக்கிறார். ஏசாயா அறுபத்தி ஒன்று மூன்று, மார்க்கு ஆறு பதிமூன்று, அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டு.
கிறிஸ்து பிரதான ஆசாரியர் இப்போது பரலோக ஆசரிப்பு கூடாரத்தில் நமக்காக ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் கிறிஸ்து மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியராயிருக்கிறார். எபிரேயர் ஐந்து ஆறு என்றும் வேதாகமம் போதிக்கிறது. மெல்கிசேதேக் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாகவும் சாலேமின் ராஜாவாகவும் ஆதியாகமம் பதினான்கு பதினெட்டு இருக்கிறார். பூலோக ஆசாரியனுடைய ஏபோத் கச்சை பொன்னினாலும் இள நீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் செய்யப்பட்டிருந்தது. யாத்திராகமம் இருபத்தி எட்டு எட்டு. ஆனால் கிறிஸ்துவின் கச்சை பொற்கச்சை, அது அவருடைய அரச பதவியை சுட்டிக்காட்டுகிறது. அன்புள்ள இயேசுவே, நீர் என்னை மன்னிக்கிற இரக்கமுள்ள பிரதான ஆசாரியனாக இருப்பதற்காகவும் எனக்காக பரிந்து பேசுவதற்காகவும் நன்றி. சகல தீமைகளையும் வென்று உம்முடைய ராஜ்யத்தில் என்னை சேர்க்கிற வெற்றியுள்ள ராஜாவாக இருப்பதற்காகவும் நன்றி. அதிக ஆராய்ச்சிக்கு லேவியராகமம் இருபத்தி ஆறு பனிரெண்டு, ஏசாயா ஆறு ஒன்று, யோவான் பதினைந்து ஐந்து வசனங்கள். ஆமீன்.